நான் தமிழ்நாடு மினி பேருந்து உரிமையாளர் சம்மேளனத்தின் தலைவர் கொடியரசன் பேசுகிறேன். முதலில் கடந்த 25 ஆண்டு காலமாக மினி பேருந்துக்கு வளர்ச்சி திட்டங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த வளர்ச்சி திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று இந்த திட்டத்தை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மாநில சம்மேளனத்தின் சார்பாக வணக்கங்களை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அரசாங்கம் மினி பேருந்து வளர்ச்சியை திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் கூறுகிறது. மறுபக்கம் அதே அரசாங்க ஊர்திகளின் பிஎம்கள் வந்து எந்த ரூட்லையும் பஸ் போடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை முதல் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் எங்களுக்கு 25 ஆண்டு காலமாக ஓடிக்கொண்டிருக்கும் மினி பேருந்துகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு உரிமம் கொடுத்த பிறகு புதிய உரிமங்கள் கொடுப்பதில் எங்களுக்கு எந்த விதமான சங்கடமும் இல்லை. ஆகவே தயவு கூர்ந்து அரசாங்க அதிகாரிகள் இப்பொழுதும் கூட இந்த அரசாணையை தவறுதலாக புரிந்து கொண்டு உரிமையாளர்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு கூர்ந்து அவர்களுக்கு எடுத்துரைத்து உடனே பழைய உரிமையாளர்களை அழைத்து அவர்களுக்கு பரிசீலனை செய்து கொடுத்த பிறகு புதிய உரிமங்களுக்கு அப்ளிகேஷன் வாங்கினால் நன்றாக இருக்கும். ஆகவே தயவு கூர்ந்து முதல்வர் அவர்களும் துணை முதல்வர்களும் முதல்வரும் அமைச்சர் பெருமக்களும் அதிகாரி பெருமக்களும் பழைய உரிமையாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு கொடுத்த பிறகு புதிய உரிமங்கள் கொடுக்க ஏற்பாடு செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அரசாங்க ஊர்திகளின் டெப்போக்களிலிருந்து பிஎம் வந்து ஒவ்வொரு நாங்கள் இப்போ ஒரு குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எல்லாம் அப்ளிகேஷன் கொடுத்து நான் 25 கொடுத்தாலும் 25ம் எங்களது வாகனங்கள் ஓடுகிறது என்று சொல்கிறார்கள். அதை அறிந்து அவர்களை கட்டுப்படுத்தி மினி பேருந்து விரிவாக்க திட்டத்தை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் அதை கொடுக்கும் பொழுது தீர விசாரித்து பழைய பேருந்துகளுக்கு கொடுத்த பிறகு மினி பேருந்து புதிய உரிமங்களுக்கு கொடுத்தால் இந்த விரிவாக்கம் திட்டமும் நல்லபடியாக செயல்படும். புதியவர்கள் எந்த அளவுக்கு வாங்கி இதை இயக்குவார்கள் என்று தெரியாது. காரணம், நாங்கள் 25 ஆண்டு காலமாக இந்த தொழிலில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் உள்ள நெளிவு சுழிவுகள் எங்களுக்கு தெரியும். மேலும் புதிய பேருந்துகள் போடும் பொழுது 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் போகிறது. பழைய உரிமங்களுக்கு பழைய வண்டிகளை வைத்துக்கொண்டு புதிய உரிமங்களுக்கு புதியது கொடுப்பதாக கூறுகிறார்கள். அதை புதியவர்கள் எப்படி வந்து செயல்படுத்த முடியும் என்று கவனத்தில் கொள்ளுமாறும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு ஆதரவளித்து இந்த அரசாணையை வெளியிட்ட தமிழக அரசுக்கும் தமிழக அதிகாரிகளுக்கும் மீண்டும் தமிழ்நாடு மினி பேருந்து உரிமையாளர்களின் சம்மேளனத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். அதாவது 97 ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மினி பஸ்ஸு ஆரம்பமாச்சு. 98ல் 1 கிலோமீட்டர் வச்சு உரிமம் கொடுத்தார்கள். அந்த அரசாணையில் அந்த உரிமங்கள் வெற்றி பெறவில்லை. அது ஆகையால் 2000ல் 4 கிலோமீட்டர் 16, அதாவது சர்வ்டு செக்டரில் 4 கிலோமீட்டரும் அன்சர்வ்டில் 4 கிலோமீட்டரும் கொடுத்தார்கள். மொத்தம் 20 கிலோமீட்டர் கொடுத்த பிறகு 8600 உரிமங்கள் கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறம் டீசல் விலையின் காரணமாகவும் உதிரி பாகங்கள் விலையின் காரணமாகவும் தொழிலாளர்களுடைய ஊதியம் தொடர்பாகவும் இயக்க முடியாத சூழ்நிலை காரணம். அப்பொழுது வந்துட்டு 2000ல் 10 ரூபாய் 39 காசு, இப்பொழுது 95 ரூபாய் விற்று கொண்டிருக்கிறது. அதனால் மோஸ்ட்லி பர்மிட்டுகள் சரண்டர் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிறது 2950 உரிமங்கள் இருக்கிறது. வழக்காடு மன்றங்களில் ஒரு 650 உரிமங்கள் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுதும் அந்த உரிமங்களுக்கு உயிர் கொடுத்துவிட்டு பிறகு புதிய உரிமங்கள் கொடுங்கள் என்று தான் நாங்கள் வாதாடி கொண்டிருக்கிறோம். வாதாடி கொண்டு இல்லை, அரசாங்கத்தை எங்களுக்கு செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மேலும் இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏன் குறைஞ்சிச்சுன்னு. காரணம் வந்துட்டு சரியான திட்டங்களை சரி செய்யாததா தான் அது குறைஞ்சிது. இப்போ அரசாங்கம் நல்ல வழிகாட்டு முறையை அறிவித்திருக்கிறது. இதை செயல்படுத்த வேண்டும் என்றால் இந்த அரசாங்க ஊர்திகள் ஓடிக்கொண்டிருக்கிறத ஒவ்வொரு டிப்போக்குள்ளேயும் அவங்க வந்துட்டு அதை கொடுக்காத தடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்து நிவர்த்தி செய்தால்தான் புதிய மினி பேருந்து விரிவாக்க திட்டம் 2024 வெற்றி அடையும் என்பது எங்களுடைய எங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி வண்டி ரெடியாக இருக்குது, நாங்கள் வச்சுருக்கோம். உடனே எங்களுக்கு கொடுத்தா உடனே இயக்க முடியும். இப்போ புது உரிமங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது வந்துட்டு ஒரு வண்டி எடுத்து பாடி கட்டி வருவதற்கு குறைந்தது 3 மாதம் 4 மாதங்கள் ஆகலாம். அதனால் பழைய உரிமைதாரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு கொடுத்தால் உடனே இயக்குவதற்கு வழிவகை செய்யலாம். அதனால் தான் இந்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் வைக்கிறோம். வணக்கம்.